இதற்கு முதலில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் இன்னைக்கு எழுதுவதற்கான வாய்ப்பு என்பது வந்து எல்லாருக்கும் நம்ம முகநூலில் அவங்கவுங்களுக்கு சோஷியல் மீடியா பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இதனால இன்ஸ்டாவில் இதெல்லாம் ட்விட்டரில் எழுதிக்கலாம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே இருக்கின்றது. அப்புறம் பத்திரிகைகளை எழுதுவது என்பது பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து நீங்கள் நீங்கள் நினைக்கக்கூடியதை எழுதினால் பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு பல பத்திரிகைகளும் கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு ஊடக அறம் இருக்கும், அது சார்ந்ததான் அதில் வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்புறம் சில பெரிய நிறுவனங்கள் பிரபலமான பத்திரிகைகளுக்கு எழுதுவதற்கென்று அவர்கள் சில வரையறைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவருக்கு இந்த வரையறையெல்லாம் தாண்டி சமூகத்துக்கு புதிய படைப்பாளிகளை யார் உருவாக்குறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல சிற்றிதழ்கள் அந்த வேலையை பண்ணது. யாரெல்லாம் எழுபதுகளில் எண்பதுல சிற்றிதழ்களை எழுதினார்களோ அந்த சிற்றிதழ்கள் தான் ஆளுமைகளை உருவாக்கும். ஒரு சமூகத்தில் கூடிய ஒரு பண்பாட்டு மாற்றத்துக்கு, தமிழ் சமூகத்தினுடைய பண்பாட்டு மாற்றத்துக்கு மிக முக்கியமான பங்களிப்பு செலுத்தியவர்கள் சிற்றிதழ்கள், இயக்க பத்திரிகைகள். அப்போ அதோட தொடர்ச்சி இப்போ வந்து இந்த மாடர்ன் எராவில் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் பேஜ் இருக்கக்கூடிய இந்த எராவில் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் இருக்கக்கூடிய எராவில் இந்த மாதிரியான படைப்பாளி வருவதற்கான வந்து இடம் வந்து சுருங்கி கொண்டிருக்கக்கூடிய இடம் இருக்கு. இப்படி சுருங்கிய இடத்துல வந்து மீண்டும் படைப்பாளிகளை உருவாக்கக்கூடிய ஒரு பங்களிப்பு தான் புக் டே செய்து கொண்டே செய்யக்கூடிய பணி என்பதை இங்கே நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். புக் டே வந்து என்னன்னா நிறைய ஏராளமான படைப்பாளி உருவாக்கியிருக்கின்றார். நம்முடைய இளம் படைப்பாளிகள் அவங்க எவ்வளவு கம்பீரமா உட்காந்துருக்காங்க பாருங்க. வந்த போதும் ஃபர்ஸ்ட் ரோல தான் சீட்டில் தான் உட்காரணும்ல. அவங்க அம்மா சொன்னாங்க பின்னாடி உட்காருனாங்க. இல்லை நீ தான் முன்னாடி உட்காந்தாதான் எதிர்காலம் வெளிச்சமா இருக்கணும். அதே மாதிரி அவங்க பாருங்க, எந்த ஒரு நீ என்னாலும் பேசியா நான் படிக்கிறது நான் பாத்துக்கிறேன் அப்படின்றது தான் இருக்கு. ஸோ இந்த இது இந்த ஒரு இடம் இருக்கு. உருவாவார்கள், அவர்களுக்கான அடித்தளம் இட்டது புக் டே. அதை தான் நம்ம இங்க வந்து பெருமையோடு வந்து பதிவு செய்யணும். அதே மாதிரி பெண்கள், இங்க ஏராளமான பெண்கள் வந்திருக்காங்க. பெண்களையும் பார்த்தீங்கன்னா இள வயசுல இருக்கும்போது எல்லாம் பாராட்டுவாங்க. எல்லாம் இங்க பதினெட்டு வயசுல இருக்கும்போது நல்லா எழுது நல்லா எழுதுவாங்க. திருமணம் கரெக்டாக சொல்றாங்க பாரு அவங்க அந்த தோழர். திருமணம் முடிச்சோன்னா குழந்தைய பாரு, வீட்டை பாரு, சாமான் தொலைக்கு, இந்த வேலையை பாரு அப்படின்னு இருக்கும்போது அந்த படைப்பு திறன் வந்து என்னன்னா அப்படியே அமைங்கி போயிருக்குது. இப்போ சோசியல் பேஜ்ல சில பேர் எழுதுறாங்க. ஆனால் ஒரு இணைய இதழில் தன்னுடைய எழுத வைக்கிறது என்பதற்கான ஒரு ஏற்பாடு இருக்கு இல்லையா? அதனால்தான் வந்து ஒரு ஃபார்ட்டி பிளஸ்ல இருக்க பெண்கள் இங்க வந்திருக்கிறாங்க. அது என்னன்னா அந் அவர்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட இடத்தை இங்க புக் டே கொடுத்திருக்கு என்பதை நம்ம பெருமையோடு இங்க வந்து சுட்டி காண்பிக்கின்றோம். அதுல தோழர்கள் வந்து தொடர்ச்சியாக எழுதுவது ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். எனக்கு தனிப்பட்ட முறையில் புக் டே வந்து ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு சோர்ஸ். எங்கேயாவது இப்போ ஒரு கூட்டத்துக்கு போகணும், பேச போகணும்னா புக் டேல என்ன கட்டு நம்ம பேச போறோமோ அதுக்கேற்ற மாதிரி அறிவியல் பத்தி பேசணுமா, அறிவியல் கட்டுல ஆளுமைகள் ரெண்டு பேரை படிச்சுன்னு வச்சிங்களேன், அந்நேரத்துக்கு போய் நம்ம புக்கு தேட முடியாது. எனக்கு பர்சனலா இருக்கக்கூடிய இடம் என்னன்னா இந்த மொபைல் போன்ல புக் டேல போயிட்டு எந்த ஏரியாவை பேச போறோமோ அந்த ஏரியாவை போய் படிச்சுட்டு போயிடலாம். அது மார்க்சிய செவ்வியல் நூல்களா இருக்கலாம், நகரமயமாக்கல் பிரச்சனையா இருக்கலாம், கவிதைகள் இருக்கலாம், இலக்கியம் இருக்கலாம், நூல் அறிமுகம். உண்மையிலே நூல் அறிமுகம் வர நூல் அறிமுகம் மிக சிறப்பாக இருக்கின்றது. ஒரு புத்தகத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்னக்கூடிய ஒரு பன்முகப்பட்ட பார்வை, வேற வேற ஆங்கிள் வந்து புத்தக அறிமுகம் இருக்கின்றது. அதுலயும் வந்து புத்தகத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னா, எந்த பதிப்பகம் வெளியிட்ட புத்தகமா இருந்தாலும் அவர்கள் விரும்பினால் அந்த புத்தகத்தை அறிமுகம் செய்யலாம்ன்ற ஒரு ஜனநாயக வெளியை வந்து இந்த புக் டே வந்து அமைத்து கொடுத்தது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். எனவே தேவைப்படக்கூடிய தலைப்புக்கு ஏற்ற புத்தகங்கள் அறிமுகம்னா நான் உடனே பார்த்து அந்த அந்த அதை சர்ச் பண்ணி அதில் ஒரு பத்து நிமிஷம் படிச்சுட்டு அதை நம்ம பேசிடலாம். நம்ம என்னவோ ஆயிரம் பக்கம் பேசலாம், படிச்சா மாதிரி தெரியும். ஆனா ஒரு புத்தக அந்த அறிமுகத்திலிருந்து அதை பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நான் வெளிப்படையா சொல்லிட்டேன், பல பேர் இந்த மாதிரி உலகம் முழுக்க இப்படி படிச்சுட்டு பல இடத்துல பேசி கொண்டிருக்கலாம். அப்படி ஒரு செயல்படுறாங்க. தோழர் நாவை அருள் தொகுத்து வழங்குறார், இங்க ரமேஷ் தோழர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பாராட்டி சொல்ல வேண்டிய அம்சம் இருக்கின்றது. வடிவமைச்சு நம்ம தோழர் இருக்கிறாங்க. நாவை அருள் வந்து ஒரு வங்கியில ஓய்வு பெற்றவர். ஒரு ரமேஷ் வந்து ஒரு மத்திய அரசுல ஒரு பணி, ஒரு பெரிய ஒரு ஆபீசர் ரேங்க்ல இருக்க யூனியன் லீடர். ஆனால் இவர்கள் வந்து தங்களுடைய சங்க பணிகளை தாண்டி இந்த புக் டேக்காக அவங்க வந்து சிரமம் ஏற்பட்டு அதை வந்து சந்தோஷமாக இந்த பணியில இருப்பது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். ஒரு தொழிற்சங்கத்தை வேலை செய்யறவருடைய பிரச்சனை எவ்வளவு தெரியும். இவர் அருமையான புத்தகங்களை மொழியாக்கம் செய்திருக்கின்றார். உலக புகழ்பெற்ற புதினங்களை தோழர் கி ரமேஷ் அவர்கள் மொழியாக்கம் செய்திருக்கின்றார். இந்த மொழியாக்கம் செய்யக்கூடிய நபர்கள் என்ன செய்வாங்கன்னா, நான் ஏதாவது ஒரு பத்து புக்கு எழுதினாவது என் பேர் வரும், என் பேர்ல கட்டுரை வரும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அதை தாண்டி மற்றவர்கள் கட்டுரை வருவதற்காக இந்த இந்த இணைய இதழில் இவங்கெல்லாம் வேலை செய்வது என்பது இந்த இயக்கத்திற்கும் இந்த தோழர்கள் இங்க செய்வது வந்து ரொம்ப பெரும் மதிப்புக்குரிய செயல். இந்த இதழ் உருவாக்கத்துல செயல்பட்டு கொண்டிருக்கூடிய நம்முடைய நாகராஜ், அதை பின்னாடி இருந்த ஆலோசனை கொடுத்து முறைப்படுத்தி நம்முடைய தோழர் ஜி ஆர் உள்ளிட்டு இதில் பங்களிப்பு செய்து உங்கள் அத்தனை பேருக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.